அனைவருக்கும் வணக்கம். UG-Tamil வகுப்பிற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது ஐந்திணை பகுப்பும் சூழலியலும். திணை என்ற சொல்லிற்கு நிலம் என்றும் ஒழுக்கம் என்றும் பொருள். பழந்தமிழர்கள் சூழலியல் அடிப்படையில் நிலத்தினை ஐந்தாக பகுத்துள்ளனர். அவற்றை பற்றி அறிவதே இப்பாடம். ஐகோஸ் எனப்படும் கிரேக்கச் சொல் வாழ்கின்ற இடம் என்ற பொருளை குறிக்கின்றது. இதுவே ஈக்காலஜி சூழலியல் என்ற சொல்லாக உருமாறியது. சூழலியல் அப்படின்றது அனைத்து உயிர்களும் தாம் வாழ்கின்ற சுற்றுச்சூழலுடன் கொண்டுள்ள நட்புறவினையே சூழலியம் அப்படின்னு சொல்கிறாங்க. வாழ்க்கை சூழலுக்கு ஏற்ப தன்னை தகவமைச்சிக்கிற மனிதனுக்கும் இயற்கைக்குமான உறவை பற்றி படிக்கிறது தான் சூழலியல். பழந்தமிழர்கள் தங்களுடைய வாழ்க்கையை இந்த இயற்கையோடு இணைந்து ஐந்திணைகளில் அகம்புறம் என்ற வாழ்வியல் அறங்களோடு வாழ்ந்திருக்கிறாங்க அப்படின்றதுக்கு சாட்சியாக பழந்தமிழ் இலக்கண இலக்கியங்கள் நமக்கு கிடைக்கின்றன. பழந்தமிழர்கள் திணை அடிப்படையில் இந்த நிலங்களை பகுத்திருந்தாலும் இந்த திணை ஒவ்வொரு மக்களுடைய பண்பு, பழக்க வழக்கம், உணவு, உடை, மொழி, தொழில் என எல்லாத்துலேயுமே ஒரு மாறுபாடை கொண்டிருக்கிறது அப்படின்றத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. இதையே இன்றைக்கு இருக்கக்கூடிய கோட்பாட்டு ஆய்வாளர்கள் சூழலியல் அப்படின்றது சமூகவியல், பண்பாட்டியல், மானுடவியல் என பிரித்து ஆராய்கிறார்கள். பழந்தமிழர்கள் இந்த திணைகளை பகுக்கிறதுக்கு அடிப்படை கூறுகளாக அமைந்தவை மூன்று. ஒன்று முதற்பொருள், ரெண்டாவது கருப்பொருள், மூன்றாவது உரிப்பொருள். இந்த முதற்பொருள் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா நிலமும் பொழுதும். கருப்பொருள் அப்படின்றது என்னென்னா இந்த மனித இனத்திற்கு துணை புரியக்கூடிய உயிருள்ள அல்லது உயிரற்ற எல்லா பொருட்களுமே இந்த கருப்பொருளுக்குள்ளார அடங்கிடும். உரிப்பொருள் அப்படின்றது அந்த திணையில் வாழக்கூடிய மக்களுடைய ஒழுக்கத்தை பற்றி குறிப்பிடுவது. இந்த முப்பொருளையும் சூழலியல் அடிப்படையில் நம்ம ஐந்தாக பகுத்து ஆராயலாம். ஒன்று நிலச்சூழல், ரெண்டாவது பருவமும் பொழுதும், மூன்றாவது இயங்கு திணை, நாலாவது நிலைத்திணை, ஐந்தாவது உள்ளத்து உணர்வு. நிலமும் பொழுதும் முதற்பொருளாகும் அப்படின்னு தொல்காப்பியம் சொல்லுது. இந்த நிலத்தை அதனோட தன்மைக்கேற்ப அஞ்சாக பகுத்திருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம். அந்த அஞ்சு தான் திணைகள்னு சொல்லப்படுது. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இந்த குறிஞ்சி திணை அப்படின்னா எதுன்னு பார்த்தீங்கன்னா மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி அப்படின்னு சொல்லப்படுது. அதிலிருந்து மலையிலிருந்து அப்படியே கீழே இறங்கி வந்தீங்கன்னா காடு, காடும் காடு சார்ந்த இடமும் முல்லை அப்படின்னு சொல்லப்படுது. காட்டிலிருந்து நேராக வயல்வெளிகள் வருது. அடுத்த கட்டத்தில் வயல்வெளிகள் இருக்குது. அந்த வயல்வெளிகள் வயலும் வயல் சார்ந்த இடமும் மருதம் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது நெய்தல் நிலம், கடலும் கடல் சார்ந்த இடமும்.
பாலை என்றொரு திணை கூறப்படுகிறது. இந்த பாலை திணை என்பது மலையும் காடும் வறட்சி காலங்களில் பசுமையின்றி காணப்படும் பகுதி. இதற்கென்று தனியே நிலம் இல்லை. அப்போது இந்த நிலச்சூழலை பொறுத்து தான் இந்த நிலங்கள் திணைகளாக கூறப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம இது மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது பருவமும் பொழுதும். பழந்தமிழர்கள் இந்த பொழுதை ரெண்டாக பிரிச்சிருக்கிறாங்க. அதாவது பெரும்பொழுது, சிறுபொழுது. பெரும்பொழுது அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆண்டை 6 பருவங்களாக பிரிக்கிறது தான் பெரும்பொழுது. ஒரு நாளை 6 பொழுதுகளாக பிரிக்கிறதுக்கு பேர் தான் சிறுபொழுது. ஒரு ஆண்டினுடைய 12 மாதங்களையும் இந்த பெரும்பொழுதுகளாக பிரிக்கிறாங்க. சித்திரை, வைகாசி இந்த 2 மாதங்களும் இளவேனில் காலம் அப்படின்னும், ஆனி, ஆடி இந்த 2 மாதங்களும் முதுவேனில் காலம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆவணி, புரட்டாசி மாதங்கள் கார்காலம்னும், ஐப்பசி, கார்த்திகை மாதம் கூதிர்காலம் அப்படின்னும், மார்கழி, தை மாதம் முன்பனிக்காலம், மாசி, பங்குனி இந்த 2 மாதங்களும் பின்பனிக்காலம். ஆக மொத்தமாக 12 மாதங்களும் 6 காலங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஒரு நாளினுடைய பொழுதுகளை 6ஆக பிரித்து சொல்கிறாங்க. விடியல் அப்படின்னா அதிகாலை 2 மணிலேருந்து 6 மணி வரைக்கும், காலை அப்படின்னு சொன்னால் 6 மணிலேருந்து 10 மணி வரைக்கும், நண்பகல் அப்படின்னு சொல்லும் பொழுது 10 மணிலேருந்து மதியம் 2 மணி வரைக்கும், ஏற்படு காலை அப்படின்னு சொல்கிறது மதியம் 2 மணிலேருந்து 6 மணி வரைக்கும், மாலை அப்படின்னா 6 மணிலேருந்து இரவு 10 மணி வரைக்கும், யாமம் அப்படின்னு சொன்னால் இரவு 10 மணிலேருந்து 2 மணி வரைக்கும். இந்த மாதிரி ஒரு நாளினுடைய நேரத்தை 6ஆக பகுத்து சொல்கிறது சிறு பொழுது. சரி, இப்போ பெரும்பொழுது சிறுபொழுது அப்படின்னு ரெண்டாக பிரிச்சிருக்கிறாங்க. இப்போ திணை சார்ந்து இந்த பொழுதுகள், இந்த திணைக்கு இந்த பொழுது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முறையும் நம்மக்கிட்ட இருக்குது. அது என்னென்னா, குறிஞ்சி திணைக்கு சிறு பொழுது யாமம். பெரும்பொழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூதிர்காலமும் முன்பனிக்காலமும் பெரும்பொழுது. ஏன் வந்து குறிஞ்சி திணைக்கு வந்து கூதிர்காலமும் முன்பனிக்காலமும் சொல்கிறாங்கன்னா, மலை சார்ந்த நிலத்தில் பொதுவாகவே குளிர் அதிகமாக இருக்கும். அதனால தான் இந்த இடத்துல வந்து கூதிர்காலமும் முன்பனிக்காலமும் குறிஞ்சி திணைக்குரிய காலங்களாக சொல்லப்படுது. அடுத்தது முல்லைத்திணை. முல்லைத்திணைக்கு சிறு பொழுது மாலைக்காலம். இதுக்கு பெரும்பொழுதுன்னு பார்த்தீங்கன்னா கார்காலம். ஏன் வந்து கார்காலம் முல்லைத்திணைக்குரியதாக சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காடுகளில் மழை பொழிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால அந்த நிலத்துக்குரிய பெரும்பொழுதாக கார்காலம் சொல்லப்படுது. அதே மாதிரி அடுத்த நிலமான மருதத்துக்கும் சிறுபொழுதாக வைகறையும், கார்காலம் முதலாக சொல்லக்கூடிய 6 பெரும்பொழுதுகளுமே மருதத்திணைக்கு உரியதாக சொல்லப்படுது. ஏன்னா வயல்களில் பயிரிடுவதற்கு தேவையான எல்லா சூழல்களும் இந்த 6 காலங்கள்லையும் பொருந்தி வரும். அடுத்ததாக நெய்தல் திணை.
இதனுடைய சிறுபொழுது ஏற்படு காலை. இதற்கான பெரும்பொழுது கார்காலம் முதலான 6 பருவங்களும் நெய்தல் திணைக்கு உரியவை. அடுத்து பாலைத்திணை. இதற்கான சிறுபொழுது நண்பகல். வேனில் காலமும் பின்பனி காலமும் இதற்கான பெரும்பொழுதுகள் ஆகும். இவ்வாறு பருவங்களும் பொழுதுகளும் வெறும் கால மாற்றங்களாக மட்டும் இல்லாமல் அக்கால மக்களுடைய வாழ்க்கை இயக்கத்தோடு நெருங்கிய தொடர்பை கொண்டிருந்தன. அதனால்தான் ஒவ்வொரு நிலத்திற்கான ஒழுக்கத்தோடு தொடர்புடையதாக இந்த காலங்கள், இந்த பருவங்கள் கூறப்பட்டுள்ளன. சூழலியல் அடிப்படையில் நாம் பார்த்த நிலச்சூழல், பருவமும் காலமும் என்ற இரண்டும் திணை அடிப்படையில் முதற்பொருளாக அமைகின்றன. அடுத்து கருப்பொருள். கருப்பொருள் என்றால் ஒவ்வொரு திணைக்கும் உரிய தெய்வம், மக்கள், அங்கிருக்கக்கூடிய மரங்கள், அங்கே வாழக்கூடிய விலங்குகள், பறவைகள், அவர்கள் இசைக்கக்கூடிய பண், யாழ், பறை முதலான கருவிகள், அங்கிருக்கக்கூடிய மலர்கள், அம்மக்கள் செய்யக்கூடிய தொழில்கள், அங்கிருக்கக்கூடிய நீர்நிலைகள், அவர்கள் உண்ணக்கூடிய உணவுப் பொருட்கள், அவர்கள் வாழக்கூடிய ஊர் முதலானவற்றை குறிப்பிடுவது. இது ஒவ்வொரு திணையின் நில அமைப்பிற்கும் பருவ அமைப்பிற்கும் ஏற்ப மாறுபடுகிறது. இதனை இயங்கு திணைகள், நிலைத்திணைகள் என்று சூழலியலாளர்கள் பகுத்துள்ளனர். அதன் அடிப்படையில் மூன்றாவதாக கூறப்படும் இயங்கு திணை என்பது ஒரு திணையில் இயங்கக்கூடிய பொருட்கள், அதாவது பறவைகள், நிலத்துவாழ் விலங்குகள், நீர்வாழ் விலங்குகள், ஊர்வன அனைத்தும் இயங்கு திணைகள் எனப்படும். இவை ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு இடம்பெயர்ந்து செல்லக்கூடியவை. வண்டு, தும்பி, கிளி, குயில், காகம், அன்றில் முதலிய பறவைகளையும், அணில், ஆடு, மான், நாய், பசு, குரங்கு, புலி முதலிய விலங்குகளையும், மீன், முதலை, ஆமை உள்ளிட்ட நீர்வாழ் உயிரினங்களையும், புழு, பாம்பு, ஓணான் முதலிய ஊர்வனவற்றையும் நாம் இந்த பிரிவில் அடக்கலாம். நான்காவது நிலைத்திணை. இடம் விட்டு இடம்பெயர்தல் இல்லாத அனைத்தும் நிலைத்திணை எனப்படுகிறது. உயிரல்லாத பொருட்களும் உயிருள்ள புல், செடி, கொடி, மரம் உள்ளிட்ட தாவரங்களும் இந்த நிலைத்திணை வகைகளில் அடங்கும். ஐந்தாவது உள்ளத்து உணர்வு. இதை இலக்கணங்கள் உரிபொருள் என்று குறிப்பிடுகிறது. அதாவது ஒவ்வொரு திணைக்குமான ஒழுக்கம். இதனை அக ஒழுக்கம், புற ஒழுக்கம் என இரண்டாக பகுப்பர். அக ஒழுக்கம் என்பது தலைவன் தலைவி இடையே நிகழும் காதல் ஒழுக்கம். அதாவது குறிஞ்சித்திணை புணர்தலும் புணர்தல் நிமித்தமும், முல்லைத்திணை இருத்தலும் இருத்தல் நிமித்தமும், பாலைத்திணை பிரிதலும் பிரிதல் நிமித்தமும், மருதத்திணை ஊடலும் ஊடல் நிமித்தமும், நெய்தல் திணை இரங்கலும் இரங்கல் நிமித்தமும். இந்த ஒவ்வொரு திணைக்கும் புறத்திணைகள் வெட்சி, கரந்தை, நொச்சி, உழிஞை, தும்பை, வாகை, பாடான் அப்படின்னு சொல்லக்கூடிய புறத்திணைகளும் இருக்கின்றன. இவை அனைத்தும் அந்தந்த திணை சார்ந்த நிலவியல் உள்ளிட்ட அனைத்து இயற்கை சூழலோடும் மனிதன் கொண்டிருந்த நட்புறவை நமக்கு எடுத்துரைக்கின்றன. சங்க பாடல்களில் தலைவன் தலைவியின் உள்ளத்து உணர்வுகளை பாடும் பொழுது நிலம், பொழுது, இந்த இயங்கு திணைகள், நிலைத்திணைகள் இவை அனைத்தும் உள்ளுரையாகவும் இறைச்சியாகவும் நின்று புலவர் சொல்ல விரும்பிய கருத்திற்கு அழகூட்டுவதாகவும் பழந்தமிழர்களுடைய வாழ்வியலையும் அவர்கள் இயற்கையோடு கொண்டிருந்த உறவை அறிந்து கொள்ளவும் சான்றாக விளங்குகின்றன. உதாரணத்துக்கு இப்போ நம்ம முல்லைத்திணையை மட்டும் வச்சு பார்க்கலாம். முல்லைத்திணை அப்படின்றது காடும் காடு சார்ந்த இடமும். தொல்காப்பியம் இதனை மாயோன் மேய காடுறை உலகமும் அப்படின்னு சொல்லுது. இதில் மாயோன் எனப்படுபவன் திருமால். அப்போ அந்த நிலத்துக்குரிய கருப்பொருள் இதில் அடங்கிடுது. இந்த காட்டுப்பகுதிகளில் வாழ்ந்த மக்கள் என்ன தொழிலை செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆணிரைகளை மேய்த்தல், அதோட வீர விளையாட்டாக ஏறு தழுவுதலும் அவர்களிடம் இருந்துச்சு. இப்போது ஆடு மாடுகளை மேய்ப்பவர்களை என்னென்னு நம்ம சொல்கிறோன்னா ஆயர்கள் ஆய்ச்சியர், இடையர் இடைச்சியர் அப்படின்னு சொல்லுவாங்க. காட்டு பகுதிகளில் என்ன மாதிரியான உணவுகள் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா வரகு, சாமை இந்த மாதிரியான சிறுதானிய உணவுகள் நிறைய கிடைக்கும். அதுதான் அந்த மக்களுடைய உணவாக இருந்துச்சு. அங்கே இருக்கக்கூடிய விலங்குகள்னு பார்த்தீங்கன்னா இந்த முயல், மான், புலி இந்த மாதிரியான விலங்குகள் எல்லாமே அந்த காடுகளில் இருந்துச்சு. அங்கே பூக்கக்கூடிய பூக்கள் பார்த்திங்கன்னா பேர்லேயே இருக்குது, முல்லை, தோன்றி இந்த பூக்கள் எல்லாம் அங்கே மலருது. அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய மரத்தினுடைய பெயர் கொன்றை, காயா. அங்கே என்னென்ன பறவைகள் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காட்டுக்கோழி, மயில், கருடன் இது எல்லாமே இருந்துச்சு. இந்த கருடன்றது திருமாலோட இன்றைக்கி தொடர்புடையதாக சொல்லப்படுது. அந்த காலத்தில் அந்த காட்டுப்பகுதிகளில் நிறைய கருடன் பறந்ததாக, அதாவது கழுகு சொல்லக்கூடிய கழுகு வகைகளில் ஒன்றான இந்த கருடன் பறந்ததாக சொல்லப்படுது. அங்கே மக்கள் இருந்த இடங்களை வந்து என்னென்ற பேரில் சொன்னாங்கன்னா பாடி, சேரி அப்படின்ற பெயரில் சொன்னாங்க. அங்கு வாழ்ந்த மக்களுக்கான நீர் ஆதாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காட்டாறு தான் அவங்களுக்கான நீர் ஆதாரமாக இருந்துச்சு.
அங்கிருந்த மக்கள் வந்து ஏறுகோட்பறை, ஏறு தழுவுதல் சொல்கிறாங்களே அது மாதிரி ஏறுகோட்பறையை அவங்க இசைத்தாங்க. பொழுதுன்னு சொல்லும் பொழுது கார்காலம் அப்படின்றது முல்லை நிலத்துக்கான பொழுதுன்னு பார்த்தோம். ஏன்னா காட்டுப்பகுதிகளில் மரங்கள் அடர்ந்திருந்ததுனால அங்கு மழை வருவதற்கான வாய்ப்பு நிறைய இருந்திருக்கு. இப்போ தலைவன் வந்து தலைவியை விட்டு பிரிஞ்சு போகும்பொழுது நான் கார்காலத்தில் திரும்பி வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். அவன் வர்ற வரைக்கும் தலைவி காத்திருக்கிறது தான் அவளுக்கான ஒழுக்கமாக இந்த நிலத்தில் சொல்லப்படுது. இந்த மாதிரி ஒவ்வொரு திணைக்கும் அந்த திணையினுடைய முதல் கரு உரி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று பொருட்களை அடிப்படையாக வச்சுக்கிட்டு தான் பழந்தமிழர்கள் ஐந்து திணைகளை பிரிச்சிருக்கிறாங்க. இந்த மூன்று பொருட்களை தான் நம்ம சூழலியல் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சூழலியலோடு மனிதர்கள் கொண்டிருந்த உறவைத்தான் நாம் இந்த பாடத்தில் பார்த்தோம். இனி அடுத்த வகுப்பில் வேறொரு பாடத்தோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.